Welcome kids. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து ஒன்று. ஆயுத எழுத்து அக். ஆ அம்மா. அம்மா. ஆ ஆடு. ஆடு. ஈ இனிப்பு. இனிப்பு. ஈ ஈசன். ஈசன். உ உலகம். உலகம். ஊ ஊஞ்சல். ஊஞ்சல். ஏ எலி. எலி. ஏ ஏரி. ஏரி. ஐ ஐவர். ஐவர். ஓ ஒட்டகம். ஒட்டகம். ஓ ஓவியர். ஓவியர். ஔ ஔதசியம். ஔதசியம். அக் எகுவால். எகுவால். Thank you.